Hi friends, good morning. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னென்ன வேலைகள் ஒன் டே ஃபுல்லாக நாங்கள் பார்த்தோம், என்ன பண்ணினோம் அப்படின்றத வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு வீடியோ பார்க்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். பாப்பா பாருங்கள், விநாயகர் சதுர்த்திக்கு அழகாக பாப்பா தான் கோலம் போட்டு வரைஞ்சிருக்கு வரைஞ்சி எழுதியிருக்காங்க. பாப்பாவோட கோலமும் அவங்களோட ஹேண்ட் ரைட்டிங் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன விலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நாங்கள் என்னென்ன வேலைகள் பார்த்தோம், எப்படி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டோம் அப்படிங்கிற வீடியோ தான். காலையிலே மாமா போயிட்டு பால், காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்தோம். எழுந்தோடனே பார்த்தா மாமா சீக்கிரமே எழுந்து போயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறிகள், பால் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ காய்கறிகள்லாம் எடுத்து வச்சுட்டு பசங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு நாம் வந்துட்டு எப்படி சமைக்க போகிறோம் அப்படின்றத பற்றி தான். அதுக்கு முன்னாடி நான் கிச்சன் எல்லாமே பாத்திரத்தெல்லாம் நைட்டு சமைச்ச பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டுட்டு கிச்சனை வந்துட்டு தொடச்சி விட்டேன். தொடச்சி விட்டுட்டு பாருங்கள், இது கொழுக்கட்டைக்கு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இது மதியம் சா லஞ்சுக்கு சாப்பாடு. இது வந்துட்டு இட்லி மாவு அரைக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டாணி சாதம் தான் செய்யலான்னு பிளானு. அதுக்கிடையில் மாவை வந்துட்டு ஓடிட்டுருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அரிசி போட்டேன். ஹாலையும் பெட்ரூமையும் மாமா நல்லா தொ கூட்டி விட்டு தொடச்சி விடுறாங்க. நான் வந்துட்டு கிச்சன் ஒர்க்கு, இந்த பாத்திரம் கழுவுற ஒர்க் எல்லாமே நான் பார்த்துக்கிட்டேன். ஒற்றையெல்லாம் அடித்து விட்டு குப்பையெல்லாம் அள்ளி கொட்டிட்டு ஹாலையும் பெட்ரூமையும் மட்டும் தொடச்சி விட்டாங்க.
ஏதா நீ வீடியோல வருவ. இப்போ உங்க அம்மாட்ட comedy பேசுறியா?
அதுக்கிடையில் வந்துட்டு ரிதன்யா பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்துட்டு எனக்கு அந்த பூ பறிச்சுதா அப்படின்னு சொல்லி வந்தாங்க.
இன்னைக்கு சாயந்தரம் வீடியோல.
அதனால் வந்துட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு மாமா சிசாரெல்லாம் கட் பண்ணி பூ பறித்து கொடுத்துட்ருக்காங்க. நாம் வந்துட்டு வீட்டில் சாமி கும்பிடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா மாமா வேண்டான்னு சொல்லிட்டாங்க, ஏன்னு தெரில. அதனால் வந்துட்டு சாமிக்கு தேவையானது எல்லாமே செஞ்சோம், ஆனால் சாமி கும்பிடல. இட்லி மாவு பாருங்கள், ரேஷன் அரிசி தான். மா மாவு போட்டு ஆட்டிட்டேன். இப்போ வந்துட்டு பச்சரிசி மட்டும் இருக்குது. நான் சாப்பாடு வந்துட்டு செஞ்சுட்டேன். பட்டாணி சாதமும் வாழைக்காய் பொரியலும் பண்ணியிருந்தேன். செஞ்சு முடிச்சிட்டேன். செஞ்சு முடிச்சுட்டு அடுப்பை மட்டும் தொடச்சி விடணும். தொடச்சி விட்டு கிச்சனை மட்டும் தொடச்சி விடணும். காலைலேருந்து நாங்கள் சாப்பிடவே இல்லையா, இப்போ ஒரு லெவன் லெவன் ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்துட்டு கிச்சன்லாம் சமைச்சு முடிச்சுட்டு டஸ்ட்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாருமே குளிச்சுட்டு வந்துட்டாங்க. பாப்பா, மாமா, நான் எல்லாருமே குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு காலையில் சாப்பாடு ஒரு பதினோரு மணிக்கெலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு தம்பி சொல்கிறான் பாருங்கள். இந்த பட்டாணி சாதம் சாப்பிட மாட்டான் அவன், ஆனால் அன்றைக்கி சாப்பிட்டான். அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு சிங்கில் போட்டு இப்போ என்னென்னா பச்சரிசி மாவை கொழுக்கட்டைக்கு ஆட்டணும். அதனால் இது ரேஷன் அரிசி மாவு தான். அதனால் என்ன பண்ணுறேன், மாவை வந்துட்டு கழனி பிடிக்கணும். கழனி பிடிக்கணும் மீன்ஸ் கல் இருக்கா அப்படின்னு சொல்லி அரிக்கணும் அரிசியை. இப்படி தான் நாங்கள் கழனி களைவோம், அரிசி களைவோம். அரிசியை களைஞ்சி கல் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அரிசியை களைஞ்சி இன்னொரு பாத்திரத்தில் போட்டுட்ருக்கேன். இதை வந்துட்டு நல்லா நேவாக ஆட்டி எடுக்கணும். நேவாக ஆட்டிட்டு அடுப்பில் வைக்கணும். இப்போ வந்து அரிசியை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கழனி பிடிச்சிட்ருக்கேன். கழனி பிடிச்சிட்டு கிரைண்டரில் போட்டு ஓட விட்டுட்டேன். அதுக்கிடையில் வந்துட்டு அது நல்லா ஓடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி படத்தெல்லாம் துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே டஸ்ட்டெல்லாம் இருக்கிறதெல்லாம் அந்த விளக்கு ஏற்றுறது மேலே கரி பிடிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் ஈரத்துணி வச்சு மேலே தொடச்சிட்டு அந்த சாமியோட இதெல்லாம் அது நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சி விட்றேன். தொடச்சி விட்டுட்டு சாமிக்கு பூ போடணும்ல, அதுக்காக தொடச்சி விடுறேன். தொடச்சி விட்டுட்டு பாப்பா போயிட்டு மேலே போய் பூ பறிச்சுட்டு வர சொல்லியிருக்கேன்.
பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பூஜை ரூம் வந்துட்டு க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மாடிக்கு போயிட்டு நம்ம தோட்டத்துலேருந்து செம்பருத்தி பூ தான் பறிக்க போகிறோம். அங்கே போகலாம். செம்ம வெயிலாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்துட்டு செம்பருத்தி பூலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. காமிக்கிறேன் இருங்க. பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ பறிச்சாச்சு. இப்போ வந்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பிரண்டையை காமிச்சிடுறேன் பாருங்கள். பிரண்டை இதுதான். இன்னைக்கு வந்துட்டு பிளேஸ் வந்துட்டு மாற்றியாச்சு. வந்துட்டு செம்பருத்தி பூவை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் பூஜை ரூமுக்கு வைக்க போகிறோம். ஈவினிங்க்கு மேலே தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமியை கும்பிட்டு போகிறோம். பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்துலேருந்து இப்போ நம்ம வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஓகே,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொழுக்கட்டை தான் ரெடி பண்ண போகிறேன். நான் கொழுக்கட்டை தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். இது வந்து செகண்ட் டைம். கொழுக்கட்டை எப்படி வருதுன்னு தெரில. பச்சரிசியை ஊற வச்சு மாவை ஆட்டி நல்லா கெட்டியாகிற வரை நல்லா கிண்டிக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு.
உப்பு போட மறந்துட்டேன், அதனால் உப்பு போட்டுட்டு இப்போவே கல் உப்பு தான் வீட்டில் இருக்குது. கல் உப்பு போட்டு நல்லா கிண்டினா தான் நல்லா கரையும். நல்லா கல் உப்பு போட்டுட்டு நல்லா கெட்டியாகிற வரையிலும் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இடையில விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிட்டா அப்புறம் கஷ்டம். ஆனால் வந்துட்டு கொஞ்ச நேரத்தில் ஹீட்டாக ஹீட்டாக அப்படியே பிசின் மாதிரி ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா கை வலிக்கிற கை தான் கொஞ்சம் வலிக்கும், பெயினாக இருக்கும். ஆனால் நல்லா கெட்டியாகிற வரையிலும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கெட்டி ஆயிடுச்சு. கெட்டி ஆகிட்டு அடி பிடிக்கிற அளவுக்கு கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. அப்போ வந்துட்டு இது கொஞ்சம் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை சூடு பொறுக்கிற அளவுக்கு ஆறுனதுக்கப்புறம் கீழே இறக்கி கையில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். மாவு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கு இடையில பாப்பா பாருங்கள், வெளியில் பாப்பாவே கோலம் போட்டுட்ருக்காங்க வாசலில். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு பாப்பாவோட கோலம் தான். அழகாக செல்லை பார்த்துட்டு அவங்களே கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். பாப்பா எவ்வளோ அழகாக கோலம் போட்டுட்ருக்கு பாருங்கள். நான் கூட இந்த வயசுலலாம் கோலம் பெருசாக போட்டதில்லை. நான் கோலம் போட தெரியாதுன்னு திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன் எங்கள் வீட்டில். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கெலாம் போயிட்டு நான் திட்டெல்லாம் வாங்கியிருக்கேன், என்ன இவ்வளோ பெரிய பொண்ணு கோலம் போட தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாப்பா நல்லா டிராயிங் பண்ணுது, நல்லா டான்ஸ் ஆடுது, நல்லா ஆக்டிங் பண்ணுது, நல்லா வந்துட்டு கோலம் போடுது. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பாப்பா கிட்டே இருக்குது. ஆனால் அதை எப்படி வெளியே கொண்டு வர போகிறோம்னு தெரில எங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா மாவை நல்லா சாஃப்டாக பாருங்கள், நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். சாப்பிட்டு கொஞ்சம் கையில் ஒட்டாமல் ஒட்டாத அளவுக்கு லைட்டாக எண்ணெய் தொட்டு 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 நம்ம வந்துட்டு மாவை நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு பூரணம் அதுக்கிடையில் பூரணம் ரெடி பண்ணணும். பூரணம் என்ன ரெடி பண்ணுறேன்னா, வெங்காயத்தை சே சாரி தேங்காய் தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காவை நல்லா சூந்துட்டு பூ மாதிரி நல்லா திருவிட்டு, பொட்டுக்கடலை பார்த்துருங்க, பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, பொட்டுக்கடலையை வந்துட்டு நல்லா ஒன்று ரெண்டாக நுணுக்கிட்டு தேங்காவை வந்துட்டு நெய் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நல்லா வறுத்துட்டு பொட்டுக்கடலையை அதில் கொட்டி நல்லா ரெண்டத்தையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஏலக்காய் தூளும் ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கீழே இறக்கி வச்சுட்டேன். இறக்கி வச்சுட்டு அதில் வந்துட்டு நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை வந்துட்டு சின்ன சின்ன ரவுண்ட் ரவுண்டாக பானிபூரி மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சி கையிலே தேய்ச்சி அதில் ஒரு ஸ்பூன் பூரணத்தை எடுத்து வச்சு நல்லா மடித்து கொழுக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிடுறோம். கொழுக்கட்டையை ரெடி பண்ணியாச்சு.
ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வந்துட்டு நான் ரெடி பண்ணேன். உடனே பசங்களாம் வந்துட்டு நாங்களும் செய்கிறோம், எங்கள் பங்குக்கு நாங்களும் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கையில் எண்ணெய் தேய்ச்சிக்கிட்டு வந்து உக்காந்துட்டாங்க. அவங்களும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக தேய்ச்சி தேய்ச்சி வச்சாங்க. தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் மாமா வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை கூப்பிட்டுருந்தேன். மாமா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் கொழுக்கட்டை ரெடி பண்ணி வைப்பாங்க. நாம் வந்துட்டு கிச்சனுக்கு போயிட்டு நான் போய் கிச்சனுக்கு போயிட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வ வைக்கணும். இப்போ மாமா வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க.
அதுக்கிடையில் நான் கிச்சனில் வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் தண்ணியை சூடு பண்ணிகிட்ருக்கேன். இது வந்துட்டு அவங்க தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் அப்படியே இட்லி பாத்திரத்தில் மூடி வச்சு எல்லாம் இது போட்டு துணி போட்டு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சுட்டு நல்லா வெந்துட்டுருக்கட்டும், கொழுக்கட்டை வெந்துட்டுருக்கட்டும்.
மட்டும்தான் கொழுக்கட்டை மாவுக்கு பிட்டு பிட்டா எடுத்து போட்டு செய்கிற கொழுக்கட்டை இவர் தான்.
நாம் வந்துட்டு போய் இருக்கிற மாவையும் பிசைஞ்சு கொழுக்கட்டையை பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு ரெண்டு ரெண்டு டைம் வேக வச்சேன். வேக வச்சு கொழுக்கட்டையை நம்ம எடுத்து வச்சாச்சு. ஆனால் சாமி தான் கும்பிடல. நம்ம எல்லாருமே சாப்பிட்டுட்டு பசங்கள்கிட்ட வந்துட்டு டேஸ்டிங் கொடுத்தாச்சு. பாப்பா அதுக்குள்ளே இரு, நான் கோலம் என் மற்ற எல்லாத்தையும் நான் கவர் பண்ணிவிட்டு வந்துட்டு நான் டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா முன்னாடி போயிட்டு கோலத்தெல்லாம் கவர் பண்ணிட்டு வராங்க. கவர் பண்ணிவிட்டு பாருங்கள், சாமியெல்லாம் கவர் பண்ணிவிட்டு கடைசியாக வந்துட்டு அவனை எடுத்து முன்ன தட்டில் எடுத்து வச்சிட்டேன். அவனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி உட்கார வச்சிருச்சு. அவன் சோகமாக உட்காந்துருக்கான் பாருங்க. எடுத்து வச்சுட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்கான். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க.
இன்னும் திங்கவே இல்லை. சூப்பர்.
கொழுக்கட்டை எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நான் செகண்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சு முடிச்சு நம்ம வந்துட்டு பசங்களுக்கு டேஸ்டிங் கொடுத்தாச்சு. பசங்க சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்லுங்க.
வீட்டில் ஒரு மூணு நாலு மணிக்கு ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் நான் எல்லோரும் வெளியில் சும்மா ஜஸ்ட்டு போய் பெட்ரோல் போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபேமிலியாக கிளம்பிட்டு அப்படியே ஒரு வாக்கிங் மாதிரி போனோம். போயிட்டு பசங்க அடுத்த மாமா வந்து டேஸ்ட் பண்ண போகிறாங்க. டேஸ்ட் பண்ணி சொல்லுங்கன்னு சொன்னால் ஓவராக சீன் போட்டு முன்னாடி போகிறாங்க, பின்னாடி வராங்க. அப்புறம் நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே ஜஸ்ட் ஈவினிங் ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக வெளியில் போயிட்டு வந்துட்டோம். இதோட இந்த இன்னைய விலாக் முடிஞ்சுது. எங்களோட பிளாக் பிடிச்சவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இவ்வளோ நேரம் எங்கள் வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட சேனலுக்கு ஆதரவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ற நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அவ்வளோதான் என்னையோட டே எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. Thanks for வாட்சிங். லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Okay, good day, good bye.